Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். இன்றைய நாளும் நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். ஒரு சில முக்கியமான செய்திகளை, அதுவும் இலங்கையில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு சில செய்திகளை தான் உங்களோடு இன்றைய நாளும் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். அந்த அடிப்படையில் கொட்டாஞ்சேரி பிரதேசத்தில் அண்மையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. வீதியால் நடந்து கொண்டு சென்றிருந்தவரை பின்பக்கமாக வந்து ஒருவர் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு காரில் தப்பி சென்ற வேளை அந்த காரினூடாகவே அவரை ஏற்றி மட்டியபுரம் சென்றதை நாங்கள் அண்மைய CCTV காணொலி மூலமாக பார்த்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக இந்த கொலை சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டவர்களை அண்மை நாட்களாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்தபடி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நேற்றைய நாளும் ஒரு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொழும்பு 13 ஆட்டுப்பட்டி தெருவை சேர்ந்திருக்கக்கூடிய 32 வயதான பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 7ஆம் தேதிதான் கொட்டாஞ்சேனை காவல் பிரிவினுடைய 16வது ஒழுங்கை பிரதேசத்தில் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய மேலதிக விசாரணைகளின் போது இந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த குற்றத்தை செய்த வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு குற்ற கும்பல் உறுப்பினருடன் தொடர்பை பேணி, அதே போல குற்றவாளிகளுக்கு மோட்டார் வாகனம் ஒன்றை வழங்கியமை, அதே போல கொல்லப்பட்டவர் பயணித்த வீதி பற்றிய தகவல்களை இந்த சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர்களுக்கு வழங்கியமை தொடர்பாகத்தான் இந்த பெண் நேற்றைய நாள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மேலதிக விசாரணைகளினுடைய அடிப்படையில் இன்னும் ஏராளமானவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. மேலும் இலங்கையை பொறுத்தவரையில் நேற்றைய நாளும் ஒரு பதற்றமான சூழ்நிலை கிழக்கு மாகாண நிலவியிருந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய நாளும் அடாவடித்தனமாக, அதுவும் திருகோணமலை பிரதான கடற்கரையை அண்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் நேற்று மாலை சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தர் சிலை பெரும் பதற்றத்திற்கு மத்தியில் அகற்றப்பட்டிருக்கிறது. திருகோணமலை பற்றைக்கோட்டை அருகே டச்சு கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரை வளாகத்திற்குள் தான் நேற்று எந்தவித அனுமதியும் பெறாது பிக்குவினுடைய தலைமையில் சட்டவிரோதமான கட்டுமான பணிகள் இடம்பெற்றிருந்தது. இந்த கட்டுமான பணிகளை பார்வையிடச் சென்ற கரையோர பாதுகாப்பு, அதே போல கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அங்கு இருந்த குழுவினரால் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருந்தனர். அது மாத்திரமன்றி இங்கு பார்வையிட சென்றிருக்கக்கூடிய ஏராளமானவர்களும் அச்சுறுத்தப்பட்டு அகற்றப்பட்டிருந்தனர். நேற்றைய தினம், நேற்றுக்கு முன்னை நாள் இரவோடிரவாக இந்த பகுதியில் பெயர் பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இந்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு, அதே போல கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று நேற்றைய நாள் செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து தான் இந்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதோடு இது தொடர்பான நீதிமன்றத்தில் காவல்துறையினரால் வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. இந்த விகாரையினுடைய பகுதிகளில் ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் தான் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிற்றுண்டி சாலையை அகற்றுவதற்காகவும் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் இம்மாதம் 4ஆம் திகதி நடவடிக்கை எடுத்த போதும் இந்த சட்டவிரோத கட்டடம் தொடர்பில் மாநகர சபையினால் தொடரப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினால் ஒரு வார கால அவகாசம் குறித்த விகாரையினுடைய விகாராதிபதியினால் காவல்துறையிடம் கேட்டிருந்ததுக்கு அமையவும் அங்கு தாமதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்த பகுதிகளுக்குள் மேலும் ஒரு நிரந்தர கட்டுமானங்களுக்குரிய பணிகள் இடம்பெற்று வந்திருக்கின்றது. இதற்காகத்தான் இந்த கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, அதேபோல நகர சபை உள்ளிட்ட திணைக்களங்களிடம் எவ்வித அனுமதியும் பெறப்படாமல் குறித்த பகுதியில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை பார்வையிட சென்ற ஊடகவியலாளர்கள் அதே போல பல திணைக்கள அதிகாரிகளும் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது இதனால் தான் அங்கு பதற்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. இதன் போது பிக்கு ஒருவரும் காவல்துறையினருடைய கன்னத்தில் அறைந்திருந்த ஒரு காட்சியையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தர் சிலை நேற்றிரவு 11:15 மணியளவில் அகற்றப்பட்டு காவல்துறையினரால் எடுத்து செல்லப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் காவல்துறையினர் தங்கள் கடமையை செய்யாததை பற்றி தான் நேற்றிரவு தெரிவித்ததாக தொடர்ந்து புத்த சிலை அகற்றப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த சட்டவிரோதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்டுமானமும் அகற்றப்படும் என்று நம்புவதாகவும் இந்த விவகாரத்தில் தலையிட்டு உரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கக்கூடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிற்கும் இந்த நேரத்தில் நன்றிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இலங்கையை பொறுத்தவரையில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பான பல வாக்குவாதங்கள், பல ஒலிப்பதிவுகள் எல்லாம் வெளியிடப்பட்டு பல சர்ச்சைகள் நிலவிக் கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் செல்வம் அடைக்கலநாதன் கடந்த பாராளுமன்ற உரையின் போது ஒரு விஷயம் ஒன்றை சொல்லியிருந்தார். இந்த தனக்கெதிராக இந்த பொய் பிரச்சாரங்கள், அதே போல தன்னுடைய இந்த பணிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கெல்லாம் களங்கம் விளைவிக்கக்கூடிய நபர்களிடமிருந்து தான் நஷ்ட ஈட்டை கோருவதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் நேற்றைய நாளையும் பொறுத்தவரையில் இந்த கட்சியினுடைய தலைமையையும் தலைமைய குழு உறுப்பினர்கள் சிலரையும் கேவலமான முறையில் விமர்சித்து பொதுவெளியில் குரல் பதிவுகளை வெளியிட்டமைக்காகத்தான் முதற்கட்ட ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை ஒன்று நேற்றைய நாள் டெலோ கட்சியின் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் திருகோணமலையைச் சேர்ந்த டெலோ உறுப்பினரான பாக்கியராசா கான்சஸ்குமாரனே இவ்வாறு கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். நேற்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை பொதுவெளியில் படுமோசமாக விமர்சித்து குரல் பதிவுகளை வெளியிட்டமைக்காகத்தான் அவர் கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டிருப்பதாகவும் நேற்றைய நாள் கட்சியினுடைய செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரம் இந்த ஒரு கடிதம் மூலம் அறிவித்தல் ஒன்றை அவருக்கு விட்டிருக்கிறார். இந்த கட்சியினுடைய தலைவர் குறித்து கடந்த சில வாரங்களாக பொதுவெளியில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. இதை பற்றித்தான் தலைமை குழு நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வேளையில் அவருடைய குரல் பதிவின் மூலம் தலைவரையும் மற்றும் தலைமை குழு உறுப்பினர்கள் சிலரையும் படுமோசமாகவும் மற்றும் கேவலமாகவும் விமர்சித்து குரல் பதிவுகளை வெளியிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அவர் டெலோ கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த தலைமை குழுவினுடைய தீர்மானத்தின் பிரகாரம் தங்கள் மீது ஏன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்கு 2 வார காலத்திற்குள் தகுந்த விளக்கத்தை எழுத்து மூலம் அவர் அறிய தரலாம் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த கட்சியினுடைய சகல உறுப்புரிமைகளிலும் இருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுகின்றீர்கள் என்பதை அறிய தருகின்றேன் என்று சொல்லியும் கட்சியினுடைய செயலாளர் கோவிந்தம் கருணாகரம் மூலமாக அந்த கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பாக்யராசா கான்ஸ்குமார் வந்து தனக்கு லண்டன்ல இருந்து சட்டத்தரணி ஒருவர் இந்த விடயம் தொடர்பில் தமது தரப்புக்கு மான நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் இதற்கு மான நஷ்ட இழப்பீடாக 50 மில்லியன் ரூபாய் கோரி அறிவித்தல் ஒன்றை அனுப்பியிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இப்படியாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பான பல வாக்குவாதங்கள் தற்போது இந்த பொதுவெளியில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் பல செய்திகளோடு நாளைய நாளும் நடப்பு விவகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி.